ஐயா, எனக்கு ஒன்று கொஞ்சம் ஒரு வாரமாக தோணுது ஐயா, ஒரு வாரத்துக்கு மேலே.
ஆ சரி.
அதை வந்து அதுதான் அது சில உண்மைகள் இருக்குமான்னு உங்ககிட்ட சொல்லி கேட்டுக்கதான்.
ம்.
அதாவது ஐயா, இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கிளாரிட்டி வந்துருச்சு, புரிஞ்சிருச்சு, புரிதல் வந்துருச்சு.
ஆமா. ம் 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 ம்
ஆனால் இந்த புரிதல் வந்து
ம்
இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சுன்னா அப்ப அந்த புரிதல் கூடும் தானே.
ம்
அப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப சில எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தாதான் இந்த புரிதல் வந்து இன்னும் செம்மையாகும்னு தோணுது.
ம் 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 ம்.
இதுல உண்மைகள் இருக்கா ஐயா?
என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வந்தா?
இந்த இப்ப நான் இந்த செல்ஃப்லெஸ் அந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ்னா சமாதி எக்ஸ்பீரியன்ஸ், அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது வந்தால்
அதெல்லாம் வந்து யோகா இல்ல, அது யோகா. அதாவது நிறைய பேர் என்னன்னா அந்த மாதிரி இதுகளெல்லாம் போயிட்டு தான் அதை முடிச்சிட்டு இங்க வராங்க.
சரி.
அதனால நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தா நம்ம போகலாம். போயிட்டு பழையபடி இங்கே தான் வரணும்.
இல்லை, இப்ப எனக்கு இந்த கிளாரிட்டி வந்து ஒரு இன்டலெக்சுவல் கிளாரிட்டி வந்தாலும் இது இந்த ஒரு வாரமா எனக்கு தோணிட்டு இருக்கு.
ம். சரி.
அதாவது இந்த ஒரு டேஸ்ட் ஆஃப் this samadhi will deepen this கிளாரிட்டின்னு வருது.
ம் ம் ம்
இது அதெல்லாம் நான் வச்சு அதே வந்துகிட்டே இருக்கு, தோணிக்கிட்டே இருக்கு. நானும் அதை விட்டுட்டேன், தோணுது அதுல உண்மைகள் இருக்கலாம் இல்லை, ஆனா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு இருந்தாலும் ஐயா உங்ககிட்ட கேட்டு இது எவ்வளவு உண்மை?
ம் ம் ம். இல்லை, அங்கெல்லாம் சமாதியெல்லாம் போயிட்டு வந்தவங்க தான் நம்மகிட்ட வராங்க நிறைய பேர். சமாதியெல்லாம் ஒன்றும் கிடைக்கல எனக்கு.
சரிங்க ஐயா, அது எனக்கு நானும் அப்படிதான் ஐயா வந்தேன்.
ஆனா இருந்தாலும் நமக்கு ஆமா, அதனால இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அதுல கூட போகலாம்.
மெடிடேஷன்லாம்
அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்ல, அந்த அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த யோகா செய்யணும் ஒன்னு அடையணும்னு இல்லை.
ம் ம்
ஆனா experience will substantially validate this கிளாரிட்டின்னு ஒரு தோணுது.
ம் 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 ம்.
அது எனக்கு
இல்லை, அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இப்போ நீங்க வந்து சமாதி நிலையில அந்த மாதிரி சில நிலைகள்ல நம்ம போகும்போது நம்முடைய மன பதிவுகள் இருக்கு பாத்தீங்களா, பதிவுகளுடைய பலம் கொஞ்சம் குறையும். அது வந்து சில நேரங்கள்ல நமக்கு வந்து ஒரு டே டு டே லைஃபுக்கு அன்ஃபிட் ஆயிடக்கூடாது.
சரி. டே டு டே லைஃப்க்கு
அன்ஃபிட் ஆயிடக்கூடாது. நம்ம வந்து முழுக்க முழுக்க அந்த லைஃப்லயே இருந்தா தான் நல்லா இருக்கும்னுட்டு எண்ணம் வந்துடக்கூடாது.
ஆ ஆ சரி சரி சரி.
அதனால அது வந்து யோகா யோகிகள் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான், அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. சமாதியில உட்கார வேண்டியது, எழும்ப வேண்டியது, சமாதியில உட்கார வேண்டியது, எழும்ப வேண்டியது, அப்படியே இருக்கிறவங்களுக்கு தான் அது சரியா இருக்கும்.
ஆமா.
நமக்கு வந்து ஆதர்சமா இருக்கிறது வந்து நம்ம இந்த இதுல ஜனகரை சொல்லுவாங்க பாத்தீங்களா, உதாரணமா அவர் வந்து ஒரு அரசனா இருந்து சக்கரவர்த்தியா இருந்தார், பல நாட்டுகளை அரசாண்டுகிட்டு இருந்தாரு.
ஆ
ஆனா அவர் ஞானியா இருந்தாரு.
சரி.
அவரைத்தான் நாம வந்து ஆதர்சனமான எடுத்துக்கிட்ட மொழிய சிலவங்க யோகிகள் எப்பவுமே அவங்க சமாதியிலேயே இருந்து எழும்பிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த வேலையும் பண்ணவும் முடியாது.
ஆமா. ம்.
அந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்குள்ள அடங்கி போயிடும்.
ஆமா.
அது வந்து நல்ல நிலையே கிடையாது.
நான்
அது வந்து மூடம்னு சொல்லிடுறாங்க சில பேர். இப்ப வள்ளலாரெல்லாம்.
ஆமா, அது வந்து ஃபங்க்ஷனிங் லைஃப் ஃபங்க்ஷனே டிஸ்டர்ப் ஆகுது. I mean it is against life.
ஆமா ஆமா ஆமா.
So நான் அதை கேட்கல ஐயா.
ம்
நான் எனக்கு தோணுது இதுதான், that experience will only
ம் ம்
deepen the clarity. Whatever clarity we have, if with clarity we were to attain that experience, it will deepen the clarity, not that it will be slave to the experience.
ம் ம் ம். இல்லை, கிளாரிட்டிங்கிறது இப்போ இங்கே கிளாரிட்டின்னுட்டுங்க ஒன்றுமே கிடையாது.
Ah,
ஆக்சுவலாக என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால், நம்ம நம்ம அனுபவங்களை விட்டுறணும், எந்த அனுபவங்களையும் பிடிச்சிடக்கூடாதுங்கிறது தான் இதில் உள்ள கிளாரிட்டி.
ah, ah.
அதுக்கப்புறம் அந்த அனுபவம் வந்து எந்த அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக போகுதோ அது அந்த அளவுக்கு நம்ம அதோட போராடலைன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ஆமா,
இப்போ நீங்கள் வந்து அந்த போராட்டத்தை இன்னும் நீங்கள் வந்து கிளாரிட்டி கூட கூட அந்த போராடுற தன்மை இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கறதாலும் பார்க்கலாம்.
அது ம்.
அது வந்து ஒரு வேளை இப்போ வந்து அதான் சொல்கிறேன் இல்லையா, அந்த சமாதி நிலையில் வரும் பொழுது எல்லாமே அந்த உணர்வே கூட வராமல் கூட போயிடும். அது நம்ம போராடுறது என்ன, உணர்வே கூட வராமல் போயிடும்.
ஆ ஆ.
ஆனால் அது அதனால சமாதியை நம்ம அட்வைஸ் பண்ண முடியாது. ஆனால் ஒரு ஆரம்பத்தில் நம்ம பண்ணலாம். ஏதாவது சக்திகள் அடையணும், சில அனுபவங்கள் அடையணும், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி சமாதிகள்.
ம்.
அதில் சமாதிகளில் வந்து நிர்விகற்ப சமாதி, பாவ சமாதின்னு சொல்லி நிறையா பிரிவுகள்லாம் இருக்குது.
சரி ஐயா. ஆ, சரிங்க ஐயா. இப்ப நான் என்ன இப்ப ஐயா, இப்ப இந்த இந்த தோணுதலை வந்து நான் அதே அது வந்துருச்சுன்னு விட்டுரு, அது அப்படியே விட்டுறணும் அப்படின்னு இருக்கலாமா?
அதனால அது இல்லை, நீங்கள் அதை என்னன்னு இல்லை, அதை இவங்களுக்கு தோணுனதுனால அது ஏன்னுட்டு சொல்லி நீங்கள், ஏன்னா நான் இப்படி சொல்லியிருக்கிறேன், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் ஏதாவது கிடைக்குதான்னுட்டு வேணாலும் பாருங்கள். இல்லை உங்களுக்குள்ளேயே நீங்கள் அதை வேறு ஏதாவது உங்களுக்குள்ளேயே ஆன்சர் ஏதாவது வருதான்னு பாருங்கள்.
அது அது அதை அது அப்படியே இப்ப ஐயா கிட்ட பேசிட்டு நான் இதை விடலாலும் அது அது அதை நானே என்கொயரி பண்ணி அதுக்கு நான் ஒரு முடிவு தேடணும் ஐயா.
ஆமாம், நீங்கள் உங்களுக்குள்ளேயே அதை வச்சுக்கிட்டு அந்த கேள்வி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாலே அந்த பதில் உங்களுக்குள்ளே இருந்தே கூட வந்தாலும் வரும்.
ஆ, சரி சரி. சரிங்க ஐயா.
உங்களுக்கு தேவையான பதில் உங்கள்கிட்ட இருந்தே வந்தாலும் வரும்.
சரிங்க ஐயா. ஐயா, சரிங்க ஐயா. ரொம்ப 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 நன்றி ஐயா.
ஆ சரி.
ஏன்னா இது இதுதான் இந்த ஐயா நீங்க சொன்னதுதான் சரியான ஒரு ஒரு உண்மையா இப்ப எனக்கு தோணுது.
ம் ம்
அதாவது அதை வச்சுக்கிட்டு அதே அது சரிங்க ஐயா, விளங்கிக்கிட்டு ஐயா.
ம். உங்கள்கிட்ட.